ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Singapenne சீரியலோட சண்டே ரிவ்யூவை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னடா இது ஒரு சீரியலு அந்த அளவுக்கு பிரமாதமாக எடுத்துருக்குங்கிறது தான் நமக்கு தோணுது. உங்களை பொறுத்தவரை என்ன தோணுதுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கிடுங்க. இதில் என்னென்னா, ஒரு பொண்ணுக்காண்டி ரெண்டு பேரும் சண்டை போடுறதே ஒரு வித்தியாசமான ஒரு கதையாக கொண்டு போவாங்க. இது நிறைய சினிமா படத்துலலாம் பார்த்துருப்போம். ஏன் இயற்கை படத்தில் கூட ரெண்டு பேருமே நல்லவன், ரெண்டு பேருமே ஒரு பெண் மேலே ஆசைப்படுவாங்க. கடைசியில் யார் சேர்றாங்கிறது தான் நம்ம கண்ணீரோடு பார்க்க வச்ச ஒரு படமாக அமைஞ்சுது. ஆனால் இந்த கதை அதே மிஞ்சின ஒரு இது பாகமாகவே நமக்கு பார்க்க முடியுது. ஏன்னா அதாவது தூரமாக இருந்த ஒருத்தன் பக்கத்தில் இருந்து ஒருத்தன், ஆனால் இங்கே ரெண்டு பேருமே பக்கத்தில் தான் இருக்காங்கங்கும்போது நம்மளை அறியாமலே நம்ம யார் கூட இவ சேரணுங்கிறதே நம்மளை ஒரு குழப்பத்தில் கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா இந்த பக்கமும் அன்பும் அவன் கேரக்டரை பொறுத்தவரை நல்லவனாகவும் இருக்கான். இந்த சைடு மகேஷ் சாரை பொறுத்தவரை அவரோட பணிவுத்தன்மை, அவரோட குணாதிசயம் அவரோட ஒரு நல்லவனாகவும் இருக்கார். இதில் இவன் யார் கூட தான் ஜோடி சேர்ந்தா நல்லா இருக்குங்கிறதே நம்மளே ஒரு குழப்பத்தில் கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்கங்கிறது தான் உண்மை. இதுக்கு இடையில நேற்று எபிசோடில் நம்ம ஆனந்தி வந்து நம்ம மகேஷ் சார்கிட்ட வந்து உண்மையை சொல்லிடலாங்கிற அளவுக்கு துணிஞ்சிருவாங்க. ஆனால் அன்பு வந்து வேண்டாம், மகேஷ் சார் வந்து ஏமாந்துருவாங்க, மகேஷ் சார் வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க, ஃபீலிங் ஆயிடுவாங்கங்கிற அளவுக்கு ஃபீலிங் ஆயிடுவாங்கங்கிறனால இதை நம்ம சொல்லண்டாங்கிற மாதிரி நம்ம ஆனந்திட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம அன்பு ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை ஒன்று சொல்லியிருப்பார். அது என்னென்னா, அவர் வந்து ஸ்பீடாக என்ன ரெண்டு அடி அடிச்சிருந்தா கூட நான் வந்து அவரை எதிர்த்து நம்ம சண்டை போட்டிருக்கலாம், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து சொன்னதே வேறடா, இதை நான் எப்படிடா எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்புக்கு தோணிட்டு. காரணம் என்னென்னா, நம்ம மகேஷ் சார் ஒரு துளி அளவு கூட அவங்க மேலே சந்தேகப்படாத அளவுக்கு மாறினது தான் காரணம். இதுக்கு காரணம் மித்ரா. ஏன்னா மித்ராவோட அம்மா, மித்ரா வந்து மகேஷ் சாரோட அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நம்ம மகேஷ் சார் வந்து கேட்டுட்டாருங்கிறது தான் உண்மை. அந்த கதை நடக்காமல் இருந்திருந்தால் கூட சீனே வேறையாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்திருக்கும். நம்ம ஆனந்தியை நான் தான் அன்பை லவ் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கும் வழி இல்லாமல் ஆக்கிட்டாங்க. எல்லாம் அந்த மித்ராவை சொல்லணுங்க. நான் என்னென்னவோ கனவு கண்டேன், ஆனால் ஏதோ நடந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ பக்கத்தில் இருந்தனால தான் கூட வந்து காதலி கொண்டு வந்ததுன்னு நம்ம அன்பு ஒரு இதில் சொல்லியிருப்பாப்புல. இப்போ ரெண்டு பேரையுமே ஒரே கம்பெனியில் வேலை பார்க்க வச்சா என்ன மனநிலையில் இருக்கும்? இந்த சைடு மகேஷ் சார் காதல், இந்த சைடு அன்பு காதல், சென்டரில் ஆனந்தி. கதை எப்படி போகும்? புரிஞ்சிக்க முடியாத தன்மையை நமக்கு கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்ன தான் அன்பு சேரணும்னு நம்ம விருப்பப்பட்டு அவள் சேர்ந்ததை ஆனந்த கண்ணீர்லாம் விட்டு சந்தோஷப்பட்டாலும் இந்த சைடு மகேஷ் சார் பாவம் இல்லாமல் மாதிரி காஞ்சனா பட டைலாக்லாம் தோணுதுடா. அந்த அளவுக்கு நம்ம ரெண்டு பேர் மேலேயுமே ஒரு அபிப்பிராயம் நம்ம கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. குழப்பமாக இருக்கிற அளவுக்கு நம்மளை கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்க. யார் தாண்டா ஜோடி, யார் கூட தாண்டா சேர போகுது, யாராவது ஒருத்தரை தள்ளி இல்லைன்னா வில்லனாக காட்டுங்கடாங்கிற மாதிரி நமக்கு தோண வச்சுட்டாங்கங்கிறது தான் உண்மை. இந்த வாரமும் விறுவிறுப்பாக போகுமா இல்லை ஒரு கலவையான ஒரு மூமெண்ட்டை நமக்கு கொடுக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இது வரைக்கும் நம்மளை எந்த ஒரு இடத்துலையுமே ஜர்க் ஆகாமல் போர் அடிக்காமல் அந்த சீரியலை கொண்டு போனதுன்னா அந்த சீரியலோட பாசிட்டிவ் தன்மையே. அது மட்டும் இல்லாமல் யாராவது ஒருத்தனை வில்லனாக காட்டுங்கடா, எங்களால் முடியலை. இந்த சைடு பார்த்தாலும் ஜோருன்னு மழை, இந்த சைடு பார்த்தாலும் ஜோருன்னு மழைங்கிற மாதிரி, இந்த சைடு பார்த்தாலும் நல்லவனாக இருக்கான், இந்த சைடு பார்த்தாலும் நல்லவனாக இருக்கான். அப்போ யார் தாண்டா ஆனந்திக்கு ஜோடியாக அமைக்க போகிறீங்க? யாராவது ஒருத்தனை வில்லனாக காட்டுங்கடா, அப்போ தாண்டா எங்களுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? ஆனால் இந்த சீரியலை பொறுத்தவரை ஏதோ ஒரு வில்லன் இருந்தால் நல்லா இருக்குமோன்னு தோணும். அந்த அளவுக்கு இந்த கதை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டு பேருமே ஒரே கம்பெனியில் வேலை பார்க்க போகும்போது இவங்களுக்குள்ளே என்னென்ன மைண்ட் செட்டில் மாறுது, என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறது தான் அடுத்த வாரம் ஃபுல்லாகவே நமக்கு காட்ட போகிறாங்கங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இதில் மகேஷ் சாரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், இதில் மித்ரா எந்த ரேஞ்சில் பிரச்சனை கொடுக்க போகிறான், கருணாகரன் என்ன ரேஞ்சில் நம்மளை ஒரு குத்த வந்தவளே மறுபடியும் வேலைக்கு வச்சுருக்காங்கன்னா இவளை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு அவனோட மைண்ட் செட் எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம அடுத்த விறுவிறுப்பை காட்ட போகிறாங்கங்கிறது எந்த ஒரு டவுட்டும் இல்லை. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.